ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Veera pets and tip channel. நம்ம சேனல் இன்றைக்கி ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அது என்னோடய ஃபேன்சி புறாக்களுடைய அப்டேட். அதுவும் நம்ம தவிடால் புறாக்கள்ங்கிற சாதா புறாக்களுடைய அப்டேட் தான். நம்ம கேஜோடைய ஒரு சின்ன அப்டேட்டு தான். வாங்க வீடியோவை பார்க்கலாம். உங்களுக்கு இது யூஸ் ஆகும். காலனி செட்டப் வச்சுருப்பீங்களா, அவங்களுக்குலாம் இது கொஞ்சம் யூஸ் ஆகும். அந்த சம்மர் நேரத்துக்கு முக்கியமான ஒரு மெசேஜ் இது. சின்ன கேஜுக்குள்ளேயே அடைச்சி நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம். இந்த மாதிரி பண்ணி செட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி இருக்கும். குளிக்க தண்ணி வச்சுருக்கிறேன். இறையும் தீனியும் இதிலேயே போட்டு வச்சிடலாம். குடிக்க தண்ணியும் இந்த பவுலில் இருக்குது. இது எங்கேயுமே மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்பும் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம கேஜிலேருந்து ஏதாவது புறாக்கள் நம்மளுடைய இது வந்து மிஸ் ஆனால் கூட இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தோம்னா ஈஸியாக அது அடையாளம் கண்டுபிடிச்சி நம்ம காலனி கேஜுக்கு வர வாய்ப்பு இருக்குது. குடி குளிக்கிறதுக்கு இன்றைக்கி தான் தண்ணி வச்சுருக்கிறேன். முக்கியமாக அந்த வெயில் காலங்களில் புறாக்கள் கொஞ்சம் குளிக்கிறதுக்கு தண்ணி வைக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் உடம்புல ஹீட் இருக்காது. அம்மை நோய், கண் நோயெலாம் இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக வரும். அது இதுலேருந்து பாதுகாக்கலாம். நம்ம தவிடால் புறாக்களை பார்ப்போம். அந்த கேஜை கனெக்ட் பண்ணி ஒரு ரெண்டு கம்பு நட்டு அதுலேருந்து கார்னர் கனெக்ட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணதுக்கு புறாக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டோர் வழியாக உள்ளே போயிடும். நம்ம இடத்த விட்டு நம்ம கேஜை விட்டு எங்கேயும் மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு என்னோடய செட்டப் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
முறையில் ஃபேன்சி புறாக்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். ஃபேன்சி புறாக்களுக்கு தான் நோய் அதிகமாக பாதிக்கும். சின்ன குறிப்பிட்ட கேஜுக்குள்ளேயே நம்ம அதை போட்டு வளர்த்து பாடாப்படுத்த வேண்டாம். அந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீடமாக விட்டால் தான் அதுகளும் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.